திருவண்ணாமலை மாவட்டத்திலே ஜாயிரா என்ற அந்த பாடசாலையிலே கல்வி கற்று அதாவது சென்ட் ஜோசப் பாடசாலையிலே பரீட்சை எழுதிய எழுபது முஸ்லிம் மாணவிகளுடைய பெருபேறுகள் இன்னும் வெளிவரவில்லை எனவே இந்த பாடசாலை மாணவிகள் அபாய ஃபருதா அணிந்து கொண்டு வந்தார்கள் என்ற ஒரே காரணத்துக்காக அல்லது தலையை மூடிக்கொண்டு வந்தார்கள் என்ற ஒரே காரணத்துக்காக இவர்களுடைய பெருபேர்களை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள் செய்கின்ற பொழுது அங்கு எழுதிய அந்த அதிகாரிகள் சொல்லி இருக்கிறார்கள் பரீட்சை ஆணையாளர் எடுக்கின்ற தீர்மானத்துக்கு நாங்கள் கட்டுப்படுவோம் என்று எழுதி கையொப்பமிடுங்கள் என்று சொல்லிக் கொடுத்திருக்கிறார் தங்களுடைய பெருவேறு வந்துவிட வேண்டும் என்பதற்காக பல்கலைக்கழகம் செல்ல வேண்டும் என்று ஆசையோடு மாணவிகள் இங்குவாரிக்கு வந்த அந்த அதிகாரிகள் சொன்னதை கேட்டு அவ்வாறு எழுதி கையொப்பமிட்டு கொடுத்திருக்கிறார்கள் நான் இரண்டு தினங்களுக்கு முன்னர் ஜனாதிபதியோடும்

சம்பந்தமான இந்த சட்ட மூலத்தை கொண்டு வந்தமைக்காக பொறுப்பான அமைச்சராக இருக்கின்ற ஜனாதிபதி அவர்களுக்கும் அதற்காக உழைத்த டாக்டர் சுதர்சனி பெர்னாண்ட புள்ளே அதே போல தலதா துக்கரல்ல அதே போல ரோஹிணி கவிதத்ன உட்பட கீதா குமாரசிங்க போன்றவர்களுக்கும் நன்றி இந்த இடத்தில் நான் தெரிவிக்கின்றேன் இன்று பெண்கள் நமது நாட்டிலே பல முக்கிய பதவிகளிலே இருக்கிறார்கள் இந்த நாட்டின் பிரதமராக ஜனாதிபதியாக பிற பெண்கள் இருந்திருக்கிறார்கள் சிறந்த ஆட்சியை செய்திருக்கிறார்கள் உலகத்திற்கு உதாரணமாக இருந்த ஒரு நமது நாடு அண்மை காலமாக சிறுவர் துஷ்பிரயோகம் குறிப்பாக பெண் பிள்ளைகளுக்கு நடக்கின்ற அநியாயங்கள் நிறைய நடந்து கொண்டிருக்கிறது எனவே இதனூடாக அவர்களுக்கெல்லாம் விமோசனம் கிடைக்கும் என்று நம்புகின்றோம் அதே போல பெண்கள் விஷயத்திலே இஸ்லாமிய மார்க்கம் பெண்களுடைய உரிமை சம்பந்தமாக பெண்கள் ஒரு எவ்வாறு பாதுகாக்கப்பட வேண்டும் அவர்களுடைய உரிமை சார்ந்த எல்லா விஷயங்களையும் தெளிவாக சொல்லியிருக்கிறது இஸ்லாமோபோவியாவின் அடிப்படையிலே உலக அல்லாவிய ரீதியிலே பெண்களுக்கு இஸ்லாமிய மார்க்கம் இம்சை செய்வதாக பிழையான தரவுகளை தகவல்களை பரப்புகின்ற ஊடகங்களை நாங்கள் பார்க்கிறோம் அதே போல தான் இலங்கையிலே தனியார் சட்டம் என்று இருக்கின்ற எம்எம்டிஏ அந்த விஷயத்திலே ஒரு பிழையான கருத்தை சில அரசு சார்பட்ட நிறுவனங்கள் இந்த நாட்டிலே முன்னெடுத்து அதற்கு சில திருத்தங்களை முன்வைத்த பொழுது இந்த பாராளுமன்றத்தில் இருக்கின்ற முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதிகமானவர்கள் கையொப்பமிட்டு அமைச்சரவர்களுக்கு சமர்ப்பித்திருக்கிறோம் ஆனால் இதுவரை அது சட்டம் மூலமாக அந்த திருத்தங்களோடு இந்த பாராளுமன்றத்திலேயே சமர்ப்பிக்கப்படவில்லை கௌரவ அமைச்சர் அவர்கள் அந்த விஷயத்தை அவசரமாக சமர்ப்பிக்க வேண்டும் என்று இந்த உயர் சபையிலேயே நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன் அதே போல மிக மோசமான இன்னொரு விஷயம்தான் வெளிநாட்டுக்கு வேலைக்கு செல்லுகின்ற பெண்களால் அவர்களுடைய குடும்பங்கள் பிள்ளைகள் சிறு பிள்ளைகள் பல வகையான இன்னல்களுக்குள்ளாக்கப்படுகிறார் எனவே அவ்வாறு பெண்களை வெளிநாட்டுக்கு அனுப்ப அனுப்புகின்ற வேலைக்காக அனுப்புகின்ற அந்த நடைமுறையை நிறுத்த வேண்டும் என்று இந்த அரசாங்கத்தினத்திலே வேண்டுகோள் விடுக்கின்றேன் இன்னும் முக்கியமான விஷயம் அதாவது பெண்களுடைய உரிமை சம்பந்தமாக பெண்களை வலுவூட்டல் சம்பந்தமாக வலுவூட்டல் என்று பார்க்கின்ற பொழுது கல்வி ரீதியாக அரசியல் ரீதியாக சமூக ரீதியாக பொருளாதார ரீதியாக பெண்களை வலுவூட்ட வேண்டிய தேவை இருக்கிறது எனவே இன்று அதிகமான பெண்கள் கல்வித்துறையிலே உயர்ந்து நிற்கிறார்கள் ஒரு காலத்திலே முஸ்லிம் பெண்கள் கல்வி கற்பதில்லை என்ற ஒரு கதை பரப்பப்பட்டு கொண்டிருக்கின்றது இன்று நாங்கள் பார்த்தால் பல்கலைக்கழகங்களிலே பெரும்பான்மையான அவர்களாக முஸ்லீம் பெண்கள் முஸ்லிம்கள் ஆண்களை விட முஸ்லீம் ஆண்களை விட பெண்கள் அதிகமாக சட்டக்கல்லூரியாக இருக்கலாம் அல்லது பொறியியல் துறையாக இருக்கலாம் அல்லது மெடிசினாக இருக்கலாம் எல்லா துறையிலும் இருக்கிறார் ஆனால் கடந்த முப்பத்தொராம் தேதி இந்த நாட்டிலே ஏழர்கள் பெருபேர்கள் வந்தது பலர் பல்கலைக்கழகங்களுக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள் அவ்வாறானவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றோம் அதே போல இன்னும் தெரிவு செய்யப்படாதவர்கள் தங்களுடைய முயற்சியை கைவிடாது முன்னேற வேண்டியவர்கள் என்று அவர்களையும் முன்னேறுமாறு வேண்டுகோள் விடுக்கின்றோம் திருவண்ணாமலை மாவட்டத்திலே ஜாயிரா என்ற அந்த பாடசாலையிலே கல்வி கற்று அதாவது சென்ட் ஜோசப் பாடசாலையிலே பரீட்சை எழுதிய எழுபது முஸ்லிம் மாணவிகளுடைய பெருபேர்கள் இன்னும் வெளிவரவில்லை இந்த செயலை நாங்கள் விசாரித்து பார்க்கின்ற பொழுது எமது கட்சியுடைய தேசிய அமைப்பாளர் முன்னாள் அமைச்சர் அப்துல்லா மௌரூப் அவர்களை அங்கு அனுப்பி என்ன நடந்தது என்பதை நான் விசாரித்தேன் அதிபர் முகைஸ் அவர்களோடும் நான் பேசினேன் ஒரு பாதிக்கப்பட்ட மாணவியோடும் ஒரு பெற்றோரோடும் பேசிய பொழுது அங்கு ஒரு பெரிய திட்டமிட்ட சதி நடந்திருக்கிறது ஏற்கனவே திருவண்ணாமலை மாவட்டத்திலே ஃபர்தா ஒரு பாடசாலையில் ஒரு ஆசிரியருக்கு ஏற்பட்டு நீதிமன்றம் சென்று அந்த நீதிமன்றம் அவர்களை எச்சரித்து அந்த நீதிமன்றத்திலிருந்து வழக்கிலிருந்து அதாவது சமாதானமாக அந்த விடயம் தீர்க்கப்பட்டது அவ்வாறு இருக்கின்ற பொழுது எழுபது மாணவிகளுடைய பெருவேறுகள் இன்னும் வெளிவரவில்லை நாளை அஞ்சாம் தேதியிலிருந்து ரீகரெக்ஷனுக்குரிய காலம் இன்னும் ரெண்டு வார காலம் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது எனவே கரெக்ஷன் போடுவதற்கான சந்தர்ப்பம் கூட இந்த மாணவர்களுக்கு இல்லாமல் போயிடுமா என்ற ஒரு கேள்வி எழுந்துள்ளது இந்த பாடசாலை என்பது ஒரு முன்மாதிரியான பாடசாலை பத்துக்கு மேற்பட்டவர்கள் ஒவ்வொரு முறையும் என்ஜினியர்களாக டாக்டர்களாக வருகின்ற அந்த பாடசாலையிலே பழமை வாய்ந்த பல பாடசாலைகளை விட முன்னால் நிற்கின்ற பெருவேர்களை வழங்குகின்ற ஒரு பாடசாலையாக இந்த பாடசாலை திருவண்ணாமலையில் இருக்கிறது எனவே இந்த பாடசாலை மாணவிகள் அபாய ஃபருத அணிந்து கொண்டு வந்தார்கள் என்ற ஒரே காரணத்துக்காக அல்லது தலையை மூடிக்கொண்டு வந்தார்கள் என்ற ஒரே காரணத்துக்காக இவர்களுடைய பெருபேடுகளை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள் அங்கிருந்த அதிகாரி மேலதிக அதிகாரி ஒருவர் வந்து அதே போல் அங்கிருந்த அதிகாரிகள் திட்டமிட்டு அந்த பருதா போட்டுக் கொண்ட மாணவிகளிடத்தில் காதுகளை காட்டுமாறு அத்தனை மாணவிகளும் காதுகளை காட்டியிருக்கிறார்கள் அதன் பிறகு பருதாவை கூட கலட்டிவிட்டு அவர்கள் தலையிலே சோல் போட்டுக்கொண்டு துப்பட்டி அதாவது போட்டுக்கொண்டு அவர்களுடைய காதை காட்டிக்கொண்டுதான் கொண்டுதான் பரீட்சைகளை தொடர்ந்து எழுதியிருக்கிறார்கள் அவ்வாறு இருக்கின்ற பொழுது ஐந்து நாள்

கடந்த நாலாம் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி இன்குவரி நடந்திருக்கிறது அந்த மாணவர்களை கிழக்கு மாகாண கல்வி திணைக்களத்துக்கு அழைத்து அந்த திருவண்ணமலையிலே அந்த இன்குவாரியை செய்கின்ற பொழுது அங்கு அவர்களிடத்தில் எழுதியாக அந்த அதிகாரிகள் சொல்லி இருக்கிறார்கள் பரீட்சை ஆணையாளர் எடுக்கின்ற தீர்மானத்துக்கு நாங்கள் கட்டுப்படுவோம் என்று எழுதி கையொப்பமிடுங்கள் என்று சொல்லிக் கொடுத்திருக்கிறார் அதை அந்த மாணவிகள் அதை அதாவது சிறு பராயத்தில் இருக்கின்ற அந்த எழுதிய மாணவிகள் தங்களுடைய பெருவேறு வந்துவிட வேண்டும் என்பதற்காக பல்கலைக்கழகம் செல்ல வேண்டும் என்று ஆசையோடு இருந்த மாணவ இங்காரிக்கு வந்த அந்த அதிகாரிகள் சொன்னதை கேட்டு அவ்வாறு எழுதி கையொப்பமிட்டு கொடுத்திருக்கிறார்கள் ஆனால் இதுவரை அந்த பெருபேர்கள் வரவில்லை நான் இரண்டு தினங்களுக்கு முன்னர் ஜனாதிபதியோடும் சுஷீல் பிரேன்சேந்த கௌரவ அமைச்சர் அவர்களிடத்திலும் இந்த அநியாயத்தை எடுத்து சொன்னேன் அவர்கள் தான அந்த மாணவருடைய பெருச்சை பெருவேறு தருவதற்கான ஏற்பாடு செய்வதாக சொன்னார்கள் இன்று நான் ஜனாதிபதியுடைய செயலாளர் சமன் ஏகநாயக் அவர்களுக்கு நான் இந்த விஷயத்தை எடுத்து சொன்னேன் எனவே இந்த நாட்டிலே நடக்காத ஒரு அநியாயம் பெண்களுடைய உரிமையை பற்றி பேசுகிறோம் பெண்களுடைய உரிமையை பாதுகாப்பதற்காக சட்டமூலத்தை இந்த பாராளுமன்றத்தில் இன்று கொண்டு வந்து விவாதித்துக் கொண்டிருக்கிறோம் எல்லோரும் ஒருமுகப்படுத்தி பட்டு நாங்கள் இன்று அதற்கு ஆதரவு கொடுக்கிறோம் அவ்வாறு இருக்கின்ற பொழுது எழுபது பிள்ளைகள் ஏழவு எழுதிய பிள்ளைகள் அது முஸ்லிம்களாக இருந்தார்கள் என்பதற்காக அல்லது அவர்களுடைய தலையை ஆடையை மூடினார்கள் என்பதற்காக அவர்களுடைய பெருவேரை நிறுத்தி வைப்பது எந்த வகையில் நியாயம் என்று நாங்கள் கேட்கின்றோம் விசாரணை சென்ற அதிகாரிகளுடைய பெயரும் அந்த பரீட்சை பரீட்சை ஹாலிலே இருந்த அதிகாரிகளுடைய பெயர் வெளிப்படுத்தப்பட வேண்டும் இவர்கள் பச்ச துவேஷமானவர்கள் அவர்களுக்கு பிள்ளைகள் இருக்கின்றார்களா இல்லையா என்று நாங்கள் கேட்கின்றோம் ஒரு பிள்ளை பரீட்சை எழுதிவிட்டு பல்கலைக்கழகத்துக்காக செல்வதற்கு ஒரு பிள்ளை தன்னுடைய வருகின்ற பொழுது அந்த இரவு முதல் நாள் எவ்வளவு வேதனையோடு ஆசையோடு சந்தோஷத்தோடு எதிர்பார்த்துக் கொண்டிருப்பார்கள் இந்த நாட்டிலே எல்லோருடைய வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்ற பொழுது இந்த எழுபது மாணவர்களுடைய பெருமே இன்னும் வராமல் இருக்கின்ற பொழுது அவருடைய உள்ளம் எவ்வாறு பாதிக்கப்படும் இந்த மன அழுத்திற்குட்பட்டிருக்கிறார்கள் எனவே உங்களுக்கு பிள்ளைகள் இருக்கிறார்களா என்று வகாம கரண்ட யாலா தமுன் இஸ்லாம் எச்சராயே ඇලරගනට ලා යාල කියල . පරිචා විභාග කාරයා විාග හෝ කිය නි ල් ර කියප විදිහයට කොල්ල ටේතු කර ල පෙන්න න නිසා කරනා කරලා මේ ළමයි හත්තාවගේ විභාග විසල්සක වහම ලබාදැන්න කිය ම කරනාවේෙන් දර සුසිල් පර ැමතුමාටත්. අතිකරු ජනාධපත්තු මාටත් හම ඉල්ලීමක් කරනවා. බෝමස්තුූතියි. ස්තුතියි. Honorable SMM Musharraf, you have 17 meters.